ஆழ்கடலில் மிதந்து கொண்டிருந்த மர்ம பேரல். ஐந்து படகுகளில் கயிற்றினால் கட்டி கரைக்கு இழுத்து வந்து பார்த்தபோது விழிபிதுங்கிய மீனவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் பகுதியில் சென்னை அணுமின் நிலையம் உட்பட பல்வேறு பிரிவுகளின் கீழ் அணு ஆராய்ச்சி மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதனால் நகரி பகுதி உள்ளிட்ட கடல் பகுதிகளிலும் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள், கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட பகுதியாக விளங்கி வருகிறது. இந்நிலையில் சதுரங்கப்பட்டினம் மீனவர் பகுதியில் உள்ள கடலில் மர்மமான முறையில் இரும்பினால் ஆன பேரல் ஒன்று மிதந்து கொண்டிருப்பதை மீனவர்கள் பார்த்தனர். அதனை ஐந்து படகுகளின் உதவியோடு கயிற்றினால் கட்டி கரைக்கு இழுத்து வந்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதனை திறந்து பார்த்தபோது அதில் வித்தியாசமான எண்ணெய் இருந்தது. அது எதற்கு பயன்படுத்துவது என தெரியாததால் மீனவர்களிடமிருந்து போலீசார் ஆய்வுக்காக எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். முதற்கட்ட விசாரணையில் அது கச்சா எண்ணெயாக இருக்கலாம் என்ற கோணத்தில் ஆய்வு நடந்து வருகிறது.